ஐயப்பனின் வாழ்க்கை வரலாறு பகுதி 5. வனத்திற்கு செல்லுதல். மணிகண்டனிடம் பலவாறு உரைத்தும் அவர் தனியே செல்வதில் விருப்பம் கொண்டதால் அவரின் முடிவை மாற்ற இயலாமல் மன்னரும் அவரின் முடிவுக்கு கட்டுப்பட்டு வனத்திற்கு செல்ல அனுமதி அளித்தார். வனத்திற்கு செல்லும் முன்பாக தனது குலதெய்வமான சிவனை வேண்டி தனது மகன் எவ்விதமான இடையூறுமின்றி திரும்பி வர வேண்டும் என்று சிவபெருமானுக்கு படைத்த முக்கண் கொண்ட தேங்காயை பயணத்தின் பொழுது பசியாற்றுவதற்கான உணவுப் பொருளாக ஒரு துணிப்பையில் இரண்டு பக்கங்கள் வைத்து கட்டி மணிகண்டனிடம் கொடுத்தார். அந்த இரண்டு பக்கங்களும் சமமாக இருந்தன. முடிச்சுகள் நன்றாக போடப்பட்டும் இருந்தன. பந்தள நாட்டின் எல்லையை கடந்து மணிகண்டன் வனத்தில் நுழைந்தார். அவரின் வருகைக்காக பல காலங்களாக காத்து கொண்டிருந்த தேவாதி தேவர்களும் முனிவர்களும் மற்றும் பூத கணங்களும் அவ்விடம் வந்து அவரை வரவேற்றனர். மகிஷியை பற்றி அறிதல். மரங்கள் நிறைந்த அந்த வனத்தில் உள்ள மலையில் உச்சிக்கு அழைத்து சென்றார்கள். அங்கே மணிகண்டன் அமர ஒரு ஆசனமும் உருவாக்கினார்கள். பின்பு மணிகண்டனிடம் மகிஷி எனும் அரக்கியை பற்றியும் அவளால் ஏற்பட்டுள்ள இன்னல்களை பற்றியும் எடுத்துரைக்கத் தொடங்கினார்கள். தேவாதி தேவர்களும் முனிவர்களும் ஒரு சிறுவனை அழைத்து அவனை பலவாறு துதித்து அவனிடம் உரையாடி கொண்டிருப்பதை தனது ஒற்றர்களின் மூலம் அறிந்து கொண்டாள் மகிஷி. அதை அறிந்ததும் மிகுந்த கோபமும் வேகமும் கொண்டவள் தன் கண்ணில் பட்ட யாவற்றையும் அழிக்கத் தொடங்கி தன்னிடம் உழைத்த ஒற்றர்களையும் சரமாரியாக வசைபாடினாள். கோபத்தில் என்ன செய்கிறோம், என்ன நிகழப்போகிறது என்பதை அறியாமல் மிகுந்த கோபமும் அவள் கண்ணில் தென்பட்டது. ஒரு சிறு பாலகன் என்னை கொல்வதா? நான் அவனை கண்ணிமைக்கும் நேரத்தில் கொன்று விடுவேன் என கோபத்தில் கர்ஜித்து என்னை எவராலும் வெல்ல இயலாது. எப்படை வந்தாலும் அப்படையை நான் அழித்து அப்பாலகனை கொன்று விடுவேன் என்றும் அவன் ஒரு சிறு துரும்பென எதிரியின் பலம் அறியாது கோபத்தில் தனக்கு தோன்றியவற்றை கர்ஜித்து மணிகண்டன் இருக்கும் இடத்தை நோக்கி புறப்பட்டாள்.